ஆயிஷா விழுந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். 2025-26 கல்வியாண்டில் பள்ளிக்கல்வித்துறையில் SGT, BT, PGT தற்காலிக ஆசிரியர் நியமனம் தொடரும் நிலை ஏற்பட போகிறது. இது ஒரு மறுக்க முடியாத நிதர்சனமான உண்மை. 3192 பிடி அசிஸ்டன்ட் காலி பணியிடங்கள், 2768 SGT காலி பணியிடங்கள். இதற்கு மட்டும் நிதி ஒதுக்கப்பட்டு அதற்கு தேர்வும் நடத்தியாச்சு, அதுக்கு ரிசல்ட்டும் கொடுத்துட்டாங்க. பிடியை பொறுத்தவரை என்ன ஸ்டேஜ்னு உங்களுக்கு தெரியும். எஸ்ஜிடிக்கு சிவி தான் பெண்டிங். இந்த புதிய நியமனம் செய்த பிறகு இந்த 3192 பணியிடங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஆரம்பத்தில் முதல்ல பார்த்தா SGT 2768 பணியிடங்களுக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருந்தது. இப்போ இது தொடர்பாக சிவி நடைபெற்ற பிறகு மீதமுள்ள காலி பணியிடங்கள் தற்காலிக ஆசிரியர் நியமனம் தான் தொடரும். அடுத்து பிடி அசிஸ்டன்ட், இது 3101 பணியிடத்தில் 2800 பணியிடத்துக்கு தான் ஆசிரியர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. மீதி எல்லாம் not available post, அது எஸ்சி எஸ்டி, அது எல்லாம் கேரி ஃபார்வர்ட் ஆகி அடுத்த வருஷத்துக்கு போயிருக்கு. இதே மாதிரி 2768இலும் ஒரு 268 பணியிடங்கள், குறைந்தபட்சம் 168 பணியிடங்கள் not available போஸ்ட்டில் தான் போகும். அது எல்லாமே தற்காலிக ஆசிரியர் நியமனத்துக்கு தான் செல்ல போகிறது. இது கடந்த கால வரலாறு. கடந்த வருஷம் 2022 to 23, 23 to 24, 24 to 25, இந்த மூன்று கல்வியாண்டில் SGT 4989 temporary teacher, BT ஒரு 5154 டெம்பரரி டீச்சர், PG ஒரு 3876 டெம்பரரி டீச்சர். இந்த மூன்று கல்வியாண்டில் தற்காலிக ஆசிரியர் நியமனம் மட்டுமே திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் சாதனையாக இருக்குது. ஒரு வருஷத்திற்கு 109 கோடி ஒதுக்குறாங்க. 14,019 காலி பணியிடங்களுக்கு தற்காலிக நியமனம் பண்ணுறதுனால உங்களுக்கு தெரியும், 15,000 18,000 இது போன்ற சம்பளத்துக்கு ஒரு வருஷத்துக்கு 150 கோடின்னு சொல்லிட்டு 3 வருஷத்துக்கு 330 கோடி கொடுத்துட்டாங்க. இப்போது இறுதி இந்த ஆட்சியோட கல்வி ஆண்டு 2025-26, இதுக்கும் ஒரு 110 கோடி ஒதுக்க போகிறாங்க. இதில் குறிப்பிட்டு சொல்ல போனால் post graduate assistant, PG assistant recruitment 1915 பணியிடங்கள் நிதி ஒதுக்கியிருக்காங்க. பிடி அசிஸ்டண்ட்டு ஒரு 1205 பணியிடங்களுக்கு நிதி ஒதுக்கியிருக்காங்க. இப்போது இந்த கணக்குப்படி பார்த்தாலும் இந்த தேர்வு வச்சு ஆசிரியர்கள் தேர்ந்தெடுக்கிற வரையும் இதுக்கும் தற்காலிக ஆசிரியர்கள் தான். தற்காலிக ஆசிரியர்கள் நியமனத்தை தடுக்கவே முடியாத நிலை தமிழகத்தில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது.
பிஜிடியை பொறுத்த வரையும் 3876 காலி பணியிடங்களில் தற்காலிக ஆசிரியர்கள் சென்ற கல்வியாண்டில் வேலை செஞ்சாங்க. இதில் 1915 பணியிடங்களுக்கு மட்டும் நிதி ஒதுக்கி அதை தான் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் எடுத்துகிட்டு வராங்க. 1915 பணியிடங்கள். அப்போ யோசிச்சு பாருங்கள், இந்த 1915 பணியிடங்கள் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வச்சு தேர்ந்தெடுத்தாலும் அதுக்கடுத்து வர கல்வியாண்டு, அது டிஎம்கேவாக இருந்தாலும் சரி, ஏடிஎம்கே இருந்தாலும் சரி, பிஜேபி இருந்தாலும் சரி, என்டிகே இருந்தாலும் சரி, டிவிகே இருந்தாலும் சரி, இப்போ எல்லா பாட்டாளி மக்கள் கட்சி யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த 1915 பிஜி அசிஸ்டண்ட் வேகன்சி ஃபில் ஆகிட்ட பிறகு மீதமுள்ள காலி பணியிடங்களுக்கு தற்காலிக ஆசிரியர்களை எடுத்துகிட்டு போகிற நிதி நிலைமை தான் பள்ளிக்கல்வித்துறையில் ஏற்பட்டிருக்கு. இது 1205 காலி பணியிடங்கள் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ஒதுக்கியிருக்காங்க. அப்போ இந்த டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ஒதுக்கி இருக்கிறது இந்த தேர்வு நடத்தி பணியாளர்களை தேர்ந்தெடுக்கும் வரை 1205க்கும் தற்காலிக ஆசிரியர் நியமனம் தான். இதை நீங்கள் தீர விசாரிங்க. ஏன்னா கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது மெய். இந்த Aayesha Teachers Family இனி வரும் காலங்களில் தீர விசாரிப்பதே மெய் என்ற சீக்வன்ஸ் தான் போயிட்டுருக்கு. நீங்கள் தேடி கண்டுபிடிங்க. இது ரொம்ப புகழ்பெற்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட். 2024 ஜூலை 10ஆம் தேதி, போன வருஷந்தாங்க இது. இது மகாதேவன் நீதியரசர் மற்றும் முகமது ஷஃபிக் நீதியரசர் இவர்களுடைய அமர்வில் சக்திவேல் சாரும் அதன் பிறகு சண்முகப்பிரியான்னு ஒரு ஆசிரியர், 2013 டெட் அசோசியேஷன் இவர்கள் சேர்ந்து தற்காலிக ஆசிரியர் நியமனம் செய்யக்கூடாது என்ற ஒரு கண்டெம்ட் பெட்டிஷனை எடுத்துகிட்டு வந்தாங்க நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. இந்த அதாவது Sakthivel sir and Shanmugapriya with TET 2013-15 association பொறுத்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்டிஷன் நம்பர் போட்டு பாருங்கள். ஒரு பொதுநல நோக்கில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டாங்க, தற்காலிக ஆசிரியர் நியமனம் செய்யக்கூடாதுன்னு பொழுது. ஆனால் அரசாங்கம் எதை ஆயுதமாக எடுத்துச்சு அப்படின்னா லாஸ்ட் பேராகிராஃபில் கிளியராக சொல்லி வச்சுருக்காங்க. Have started process direct recruitment which is evident by the publication of the recruitment notification dated 25/10/2023. As such, there is no further requirement for the contempt petition. நாங்கள் நேரடி நியமனத்துக்காக 25/10/2023இல் பிடிஎஸ் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டோம். நேரடி நியமனத்துக்கான ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணதுனால எங்களுக்கு அரசுக்கு ஸ்பெசிஃபிக் ஸ்டாண்ட் இருக்குது, ஒரு தனித்துவமான நிலைப்பாடு இருக்குது. என்ன அதுனா, the specific stand of the state, the government they have will not resort any further temporary appointment of the teacher. நாங்கள் புதியதாக தற்காலிக ஆசிரியர்கள் நியமனம் செய்வதும் நிலையில் இல்லை அப்படின்றத அந்த இடத்துல நிலைப்பாடு இருக்கிறதுனால அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை என்ன பண்ணியிருக்காங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க, முடிச்சு வச்சிட்டாங்க. இப்போது தமிழக அரசாங்கம் இதில் எப்படி எஸ்கேப் ஆகிருக்கு அப்படின்னா, ரெக்ரூட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டோம், அதனால் தற்காலிக ஆசிரியர் நியமனம் பண்ண மாட்டோம்னு சொன்னாலும் மிகப்பெரிய சாதனை என்ன அப்படின்னா, 2024 ஜூலை டு இந்த 2025 ஏப்ரல் வரை தற்காலிக ஆசிரியர்களை நியமித்தார்கள். தற்காலிக ஆசிரியர்களுக்கு 10 மாதம் சம்பளத்தை கொடுத்து இந்த கல்வியாண்டை ரொம்ப சுமூகமாக சுபமாக முடிச்சிட்டாங்க. இதான் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. 2024-25 கல்வியாண்டில் 14,019 வேக்கன்சிக்கு 109 கோடி நிதி ஒதுக்கி தற்காலிக ஆசிரியர்களை நியமித்து சிறப்பாக கல்வியாண்டை முடிச்சிட்டாங்க. இப்போ எதிர்வரும் காலங்களில் பார்த்தாலும் இதை விட ஒரு மோசமான நிலைப்பாடு தான் போயிட்டுருக்கு. ஏன்னா SGT தற்காலிக ஆசிரியர் பணியிடமே 4989, அதிகப்படியான வேக்கன்சி இருந்தாலும் 4989க்கு அங்கே எடுக்கிறதே 2768 தான் இப்போ ரெக்ரூட்மெண்ட் எடுக்கிறாங்க. அப்போ மீதமுள்ள பணியிடங்களுக்கு தற்காலிக நியமன பணியை தான் போட போகிறாங்க. அடுத்து இந்த பிடியும் அதே தான், 5154 தற்காலிக ஆசிரியர்கள் வைத்தாலும் இங்கே ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறதே 3192 பணியிடத்துக்கு தான் பட்ஜெட்டை ஒதுக்கி அதில் 2800 தான் எடுக்கிறாங்க. அப்போ 2800 எடுக்கிறாங்கன்னா மீதமுள்ள பணியிடம்லாம் தற்காலிக ஆசிரியர்களை தான் நியமனம் பண்ண போகிறாங்க. ஏன்னா இது வந்து வரலாறு. 22 to 23, 23 to 24, 24 to 25 கடந்த 3 வருடங்களில் இதை தடை செய்யவே முடியவில்லை. அதே போல் இந்த 25-26இல் இதை தடை செய்வதற்கு இறைவன் தான் வழியை வகுத்து தரணும். நேரடி நியமனங்கள் நடைபெறும் வரை தற்காலிக ஆசிரியர் நியமனம் தொடர்ச்சியாக தமிழகத்தில் இருக்கும் என்பது ஒரு கசப்பான உண்மை. இது ஆயிஷாவின் தீர விசாரிப்பது மெய்.